கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட ஒரு அருமையான வார்த்தை கொண்டு இடைபடுவாராக. பல குடும்பங்கள் இன்றைக்கு மிக ஆழமான, வெளியே வர முடியாத ஒரு அனுபவத்திலே அமிழ்ந்து போகிற ஒரு சூழ்நிலையிலே அநேக தேவ பிள்ளைகள் காணப்படுகிறாங்க. பல பிரச்சனைகள், போராட்டங்கள், பலவிதமான உபத்திரவங்கள், தேவைகள், இன்னும் சொல்ல முடியாத சில வியாதிகளின் அனுபவங்கள், கொடூரங்கள், அகோரங்கள், இப்பேற்பட்ட சூழ்நிலையிலே மிக வேதனையான ஒரு அனுபவம். அதை தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும்போது ஆழம் என்று சொல்கிறார். அப்படி ஆழத்தில் இருக்கிற சில தேவ பிள்ளைகளை கர்த்தர் இந்த நாளிலே வெளியே கொண்டு வர விரும்புகிறார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்க முடியும்? விசுவாசத்தோடு கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து போவோமா? சங்கீதங்களின் புஸ்தகம் 130வது சங்கீதம் அதனுடைய 1வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, கர்த்தாவே ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். சங்கீதக்காரனாகிய தாவீதை பற்றி நமக்கு நன்றாக தெரியும். எந்த பக்கம் பார்த்தாலும் அவருக்கு நெருக்கம், போராட்டம், பிரச்சனை, இதுதான். அப்பேற்பட்ட ஒரு அனுபவத்தை அவர் ஆழம் என்று குறிப்பிடுகிறார். ஆழம் என்று சொல்லும்போது ஒரு இருளான ஒரு அனுபவம். ஹல்லேலூயா. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1வது அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம்னா ஆழம், ஆழத்தின் மேல் இருள் இருந்தது என்று பார்க்கிறோம். அப்போது ஆழம் என்று சொல்லும்போது ஒரு இருளான ஒரு அனுபவம். இந்த இருளிலிருந்து யார் என்னை வெளிச்சத்திற்கு நேராக வழி நடத்துவாங்க? இந்த ஆழத்திலிருந்து யார் என்னை கரை சேர்ப்பாங்க? யார் என்னை வெளியே கொண்டு வர முடியும்? ஏக்கத்தோடு கலக்கத்தோடு இருக்கிற தெய்வ பிள்ளைகள் உண்டு. ஆமென், ஹல்லேலூயா. சிலருடைய வாழ்க்கையில் பார்த்தோன்னா ஆழத்துக்குள்ளே இருப்பாங்க, வெளியே வர முடியாது. ஒரே இருளின் ஆதிக்கம், இருளின் அதிகாரத்திற்குள்ளே இருக்கிறதான சில குடும்பங்களை கர்த்தர் இந்த காலை வேளையிலே வெளியே கொண்டு வர அவர் விரும்புகிறார். எத்தனை பேர் விரும்புகிறீங்க? விரும்புகிற தெய்வ பிள்ளைகள் ஆழத்தில் இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஆமென். எந்த மனுஷ உதவியும் கிடைக்காத ஒரு இடம்தான் ஆழமான இடம். ஆழமான இடம் என்று சொல்லும்போது நம்மளால் தனியே வெளியே வர முடியாத உபத்திரவம், நம்மளால் வெளியே வர முடியாத பிரச்சனை, வெளியே வர முடியாத வியாதியின் அகோரம், இல்லை கடன் பிரச்சனையாக இருக்கலாம். ஏதோ ஒன்று அமிழ்த்தி இனி வேறு எதுவுமே சோர்ஸ் இல்லை, இந்த ஆழத்துக்குள்ளே இருந்து இப்படியே போக வேண்டியதான் என்று சிலர் ஏங்கி கொண்டு இருக்கலாம். சிலர் அதற்குள்ளே அமிழ்ந்து போய் கொண்டு இருக்கலாம். இனி என்னை யார் காப்பாற்றுவார்? ஹல்லேலூயா. ஒரு யோசேப்பு நினைத்திருக்கலாம், படுகுழிக்குள்ளே போட்டாங்களே, இதிலிருந்து என்னை இனி யாராவது காப்பாற்றுவாங்களா, இல்லை இதற்குள்ளே நான் அழிந்து போவேனா என்று ஒருவேளை யோசேப்பு கூட நினைத்திருக்கலாம். ஆனால் அந்த ஆழத்திலிருந்து போட்டவர்களே கரையேற்றினாங்க. அந்த யோசேப்பை கர்த்தர் தேசத்தின் மேல் அதிபதியாக மாற்றினார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆழம் உங்களை அழிப்பதற்கல்ல, ஆழம் உங்களை உருவாக்குவதற்கு. ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்க முடியும்? இந்த காலை வேளையிலே ஆவியானவர் சில இருதயங்களோடு இடைப்பட விரும்புகிறார். ஆமேன். ஆழத்தில் இருக்கிற சில அனுபவங்கள், ஆமேன், யாருமே கரை சேர்க்க முடியாது. இருள், எங்கே பார்த்தாலும் இருள், எதுவுமே கண்ணுக்கு புலப்படலை. இதிலிருந்து நான் எப்படி வெளியே வருவேன்? இதிலிருந்து யார் என்னை வெளியே கொண்டு வர முடியும்? யார் எனக்கு உதவி செய்ய முடியும்? எந்த மனிதனும் உதவி செய்ய முடியாத ஆழத்திலே உங்களை காண்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அந்த ஆழத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. அவர் மட்டும்தான் நமக்கு செவி கொடுக்க முடியும். எந்த மனிதனும் பிரச்சனையில் போராட்டத்திலே அமிழ்ந்து போயிருக்கிற ஒரு மனிதனுக்கு உதவி செய்ய முன் வர மாட்டாங்க. கடன் பிரச்சனையிலே அமிழ்ந்து போயிருக்கிற ஒரு மனிதனுக்கு உதவிக்கரம் நீட்ட எந்த மனிதனும் வர முடியாது. ஆமேன். ஆனால் அந்த பிரச்சனையில், அந்த போராட்டத்தில், அந்த வேதனையில், அந்த இருளுக்குள்ளே இருந்து கொண்டு கர்த்தரை நோக்கி நீங்கள் கூப்பிடுவீங்கன்னா, ஹல்லேலூயா, கர்த்தர் இந்த நாளிலே, இந்த காலை வேளையிலே உங்களுக்கு அற்புதத்தை செய்ய அவர் ஆவலாய் காத்திருக்கிறார். ஆமேன். நீங்கள் கூப்பிட தயாராக இருக்கிறீங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார், ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஆமேன், ஹல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், 69வது சங்கீதம் 2ஆம் வசனத்திலே, உளையான ஆழமான உளையில் அமிழ்ந்திருக்கிறேன். ஆமேன். அமிழ்ந்து போயிட்டேன், இனி நிற்க நிலையில்லை, நிலையாத ஜலத்தில் ஆழ்ந்திருக்கிறேன், வெள்ளங்கள் என் மேல் புரண்டு போகிறது. ஆமேன், ஹல்லேலூயா. வெள்ளங்களை நாத்துமா மட்டும் புரண்டு ஓடுகிறது, புரண்டு போகிறது, என்னால் முடியலை. இனிமே கர்த்தாவே நீர் மாத்திரமே எனக்கு தஞ்சம் என்று ஒவ்வொரு சூழ்நிலையிலும், ஒவ்வொரு போராட்டங்களிலும், ஒவ்வொரு பிரதிகூலமான சூழ்நிலையிலும் சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு ஒன்று தெரியும், நான் எந்த இடத்துல இருந்தாலும், எந்த இருட்டுக்குள்ளே இருந்தாலும், ஹல்லேலூயா, எந்த ஆழத்தில் இருந்தாலும், எந்த உலையிலே அமிழ்ந்திருந்தாலும் என்னை விடுவிக்கிற ஒரு தெய்வம் உண்டு என்பதை அவர் நன்றாக அறிந்திருந்தார். ஆமேன், ஹல்லேலூயா. அந்த இடத்திலெல்லாம் அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார், கர்த்தர் அவருக்கு செவி கொடுத்தார் என்று நாம் பார்க்க முடியும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, இந்த காலை வேளையில் என்னால் முடியாது இனிமேல், ஹல்லேலூயா, கடன் பிரச்சனை ஒரு ஆழம், ஹல்லேலூயா. சில குடும்பங்களில் பாவத்தின் ஆழத்தில் சிக்கி இருப்பாங்க சிலர்.
குடி பழக்க வழக்கமாக இருக்கலாம், குடிக்கிறது ஒரு பிரச்சனை. இன்றைக்கி போத கஞ்சாவுக்கு அடிமைப்பட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆழம், அல்லேலூயா. வேசித்தன பாவங்கள், வீட்டுக்கு தெரியாமல், அல்லேலூயா, குடும்பத்திற்கு தெரியாமல் சில அசுத்தமான கிரியைகள் நிமித்தம் குடும்பமே இருளில் மூழ்கி இருக்கிற அனுபவங்கள் இன்றைக்கு அநேக இடங்களிலே பார்க்க முடிகிறது. அப்பேற்பட்ட ஒரு அனுபவத்தில் இருக்கிறீங்களா? ஏதோ ஒரு ஆழம் உங்கள் வீட்டுக்குள்ளே சூழ்ந்திருக்கிறதா? ஆழம் இருந்தால் இருள் அந்த இடத்திலே குடிகொள்ளும். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் இந்த ஆழத்திலிருந்து, எந்த மனுஷனாலும் விடுவிக்க முடியாத ஆழத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்க இன்றைக்கு வல்லவராக இருக்கிறார். ஆமேன். எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட தேவைகளோடு இருந்தாலும், எப்பேற்பட்ட கொடிய வியாதிகளில் இருந்தாலும் என் தேவனை நோக்கி நீங்கள் கூப்பிடும்போது ஹல்லேலூயா, விடுதலை தர என் தேவன் வல்லவராயிருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. மனிதனால் தூக்கி விட முடியாத சில ஆழங்கள், ஹல்லேலூயா, மனிதனால் உதவி செய்ய முடியாத சில ஆழங்களிலிருந்து கர்த்தர் நம்மை தூக்கி நம்முடைய கால்களை கன்மலையின் மேல் நிறுத்த அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. புலம்பலின் புஸ்தகத்திலே எரேமியா புலம்பும் போது அவர் சொல்லுவார், மகா ஆழமான கிடங்கிலிருந்து கர்த்தாவே உம்முடைய நாமத்தை பற்றி கூப்பிட்டேன். ஆமேன். அதற்கு மேலே உள்ள வசனத்தில் பார்த்தீங்கன்னா, காவற் கிடங்கிலே என் பிராணனை ஒடுக்கி என் மீதில் கல்லை வைத்தார்கள், தண்ணீர் என் தலையின் மேல் புரண்டது, நாசமானேன் என்றேன். புலம்பல் 3:52. முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என்னை ஒரு பட்சியை போல வேட்டையாடினார்கள். ஆமேன், ஹல்லேலூயா. முகாந்திரம் இல்லாமல் உங்களுக்கு விரோதமாக பிரச்சனையை உண்டு பண்ணி கொண்டு இருக்கிறாங்களா? பரிசுத்தவான்கள் அந்த பாதைகளை கடந்து வந்திருக்கிறாங்க. முகாந்திரம் இல்லாத பிரச்சனைகள், ஹல்லேலூயா. காவற் கிடங்கு, காவலில் சில தெய்வ பிள்ளைகளை, தெய்வ மனிதர்களை ஊழியத்து நிமித்தமாக அடிக்கடியாக அவர்கள், அதாவது போலீஸ் ஸ்டேஷன், ஜெயில் என்று போகக்கூடிய சூழ்நிலைகள் வருகிறது. அப்பேற்பட்ட அனுபவத்தில் இருக்கிறீங்களா தேவ பிள்ளைகளே? ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, என்னை ஒடுக்கி என் மீதில் கல்லை வைத்தார்கள். எரேமியா சொல்லும்போது சொல்லுகிறார், என் மேலே கல்லை தூக்கி வைத்தார்கள். எவ்வளோ ஒரு பாரத்தை தூக்கி வைத்தார்கள். இன்றைக்கு பாரத்தினால எழும்ப முடியலை, ஒரே பாரம், இருதயத்திலே பாரம் அடைக்கிறது. ஹல்லேலூயா. அதனால் ஜெபிக்க முடியலை, துதிக்க முடியலை, ஆலயத்திற்கு போக முடியலை, வேதத்தை தியானிக்க முடியலை. பாரத்தினால, ஹல்லேலூயா, கவலையினால் ஒடுங்கி போயிருக்கிறீங்களா? மகா ஆழமான கிடங்கிலிருந்து கர்த்தாவே உம்முடைய நாமத்தை பற்றி கூப்பிட்டேன். இப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வாழ்க்கையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும், ஹல்லேலூயா, அவர் ஒன்றை மட்டும் விடவில்லை, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். ஒரு கிடங்குக்குள்ளே இருக்கிறார். ஆழம் என்று, ஆழத்தின் கிடங்கு என்று சொல்லும்போது அது மிக ஒரு விஸ்தாரமான விசாலமான ஒரு கிடங்கு, மிகவும் ஒரு பயங்கரமான ஒரு நிலைமையை அது குறிக்கிறது. அல்லேலூயா. அப்பேற்பட்ட இடத்திலிருந்து கூட அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளுக்கு கர்த்தர் செவி கொடுத்தார். ஆமென். ஹல்லேலூயா. யோனா பார்க்கும்போது நமக்கெல்லாம் தெரியும். ஹல்லேலூயா. சமுத்திரத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. அந்த இடத்துல யாருமே ரட்சிக்க முடியாது, எந்த மனுஷனாலும் காப்பாற்ற முடியாது. நடு சமுத்திரம், அதற்குள்ள ஒரு மீன், மீனின் வயிற்றுக்குள்ள எவ்வளவு ஒரு நிர்பந்தமான ஒரு நிலை என்று யோசித்து பார்த்தீங்கன்னா மிகவும் நிர்பந்தமான ஒரு நிலையிலே யோனா காணப்படுகிறார். இப்பேற்பட்ட அனுபவத்தில் யாருக்குமே தெரியாதபடிக்கு ஹல்லேலூயா, ஏதோ ஒரு சூழ்நிலையில் வெளியே சொல்ல முடியாமல் யோனாவை போல நடுக்கடலின் அனுபவத்தில், நடுக்கடலின் ஆழம் மாத்திரமல்ல, அதற்குள்ளாக இன்னொரு மீனின் வயிற்றுக்குள்ளே வெளிச்சமே தெரியாது, எதுவுமே தெரியாது, திக்கு திசை தெரியாமல் பிரச்சனையில், போராட்டத்தில், கடன் பிரச்சனையில், ஏதோ ஒரு வேதனையில், ஏதோ ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளை பார்த்து இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, அந்த ஆழத்திலிருந்து கர்த்தரை கூப்பிட நீங்கள் தயாராக இருக்கிறீங்கன்னா கர்த்தர் கேட்க தயாராக இருக்கிறார். ஆமென். எப்போ என் பிள்ளை என்னை பார்த்து கூப்பிடுவான், நான் அவனை விடுவிக்க ஆவலாக இருக்கிறேன் என்று கர்த்தர் காத்திருக்கிறார். ஆமென். கூப்பிடாத வரைக்கும் எந்த ஒரு விடுதலையும் கிடைக்காது. ஆமென். ஹல்லேலூயா. ஒரு ஆபத்தில் மாட்டி இருக்கிற ஒரு மனிதன் என்னை காப்பாற்றுங்கள் என்று அவன் கூப்பிடுவான். ஆனால் அவனை யாராவது பார்த்து அந்த சத்தத்தை கேட்டு ஒருவர் ஓடி வந்து அவனை என்ன செய்யலாம், அவனை விடுவிக்கலாம், அவனை காப்பாற்றலாம். அது மாதிரி தான் கர்த்தர் காத்திருக்கிறார். என்னை நோக்கி கூப்பிடு என்று தான் அவர் சொல்லுகிறார். கர்த்தரை நோக்கி கூப்பிட தயாராக இருக்கிற தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களை எப்பேற்பட்ட ஆழத்திலிருந்தும், கடலின் ஆழத்திலிருந்தும், அதற்குள்ளாக மீனின் வயிற்றுக்குள்ளே இருந்தும், ஆழமான கிடங்கிலிருந்தும், ஆமேன், உளையான சேற்றிலும் இருந்தும் கர்த்தர் தூக்கி எடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கணுக்கால் அளவு ஆழத்திலே கர்த்தர் நம்மை கடக்க பண்ணுகிற தேவன். ஆமேன். ஹல்லேலூயா. கணுக்கால் அளவு ஆழத்தில் நம்ம ஈஸியாக கடந்துருவோம், பிரச்சனை பரவாயில்லை, இதை எப்படியாவது நான் கரை சேர்த்து விடுவேன் என்று நாம் கடந்து விடுவோம். ஆமேன். ஹல்லேலூயா. முழங்கால் அளவும் பரவாயில்லை, எப்படியாகலும் நான் கரை சேர்த்து விடுவேன் என்று எப்படியாகலும் தட்டு தடுமாறிய முழங்கால் அளவை நாம் கடந்து விடுவோம். இடுப்பளவு வரும்போது சற்று கடினமாக இருந்தாலும் கர்த்தர் பார்த்து கொண்டுதான் இருப்பார். ஆமேன். ஹல்லேலூயா. எப்படியாகிலும் கொஞ்சம் பிரயாசப்பட்டு கஷ்டப்பட்டு நெருக்கப்பட்டு எப்படியாகலும் இடுப்பளவையும் நாம் கடந்து விடுவோம். ஆனால் வெள்ளங்கள் புரண்டு ஒரு நீச்சல் ஆழம் வரும்போது கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறவர் அல்ல, அவர் நம்மை தோள் மீது சுமந்து கொண்டு நடக்கிற தெய்வம். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தண்ணீர் பிரவாகித்து வரும்போது நம்மளால் கடக்க முடியாத ஒரு சூழ்நிலை என்று காணும்போது நம்முடைய தேவன் வேடிக்கை பார்க்கிறவர் அல்ல, அவர் இறங்கி வருகிற தேவன். அந்த நேரத்தில் நாம் கர்த்தரை நோக்கி அபயமிடும்போது நாம் செய்ய வேண்டியது ஒன்று மாத்திரம், ஆண்டவரே நான் அமிழ்ந்து போகாதபடி, இந்த உபத்திரவத்திலே நான் அமிழ்ந்து போகாதபடி, இந்த நீரோட்டத்திலே என்னை அடித்து கொண்டு போகாதபடிக்கு, இந்த பிரச்சனை என்னை அமிழ்த்து போடாதபடிக்கு என்னை விடுவியும் என்று கர்த்தரை நோக்கி கெஞ்சின ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் விடுவித்திருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. ஏன்னா ஆழம் ஒரு மிக கடினமான ஒரு இடம், ஆழம் ஒரு இருளான இடம்.
அதுதான் ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே நாம் பார்க்கும்போது ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. ஆமேன். அந்த இருளை கர்த்தர் விரும்பவில்லை. ஹல்லேலூயா. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1வது அதிகாரம் அதனுடைய 2-3 வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஹல்லேலூயா, ஒரு ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்த பூமிக்குள்ளே ஒரு ஆழம் காணப்பட்டது. இன்றைக்கு பல குடும்பங்களிலே பல பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஒரு ஒழுங்கற்று வெறுமையாய் காணப்படுகிற அனுபவங்கள். ஆமேன். ஒழுங்கற்று இருக்கும்போது அங்கே வறுமை வருகிறது. வறுமை வரும்போது அங்கே ஒரு இருள் தன்னாலே சூழ்ந்து கொள்கிறது. அன்பான தேவ பிள்ளைகளே, ஒழுங்கற்ற அனுபவங்கள் நம்மை விட்டு மாறட்டும். வறுமையான அனுபவங்கள் நம்மை விட்டு மாறட்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். இந்த காலை வேளையிலே சில ஆத்துமாக்களோடு, சில குடும்பங்களோடு, சில தனிப்பட்ட நபர்களோடு கர்த்தர் பார்த்து சொல்கிறதான ஒரு வார்த்தை, ஆழத்தில் இருக்கிற இருளை பார்த்து கர்த்தர் இருளை அகற்றி வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொல்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. உடனே வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சம் நல்லதென்று கண்டார். ஆமென். ஹல்லேலூயா. வெளிச்சத்தை இருளையும் கர்த்தர் வெவ்வேறாக பிரித்தார். ஆமென். ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் இருந்து இருளை கர்த்தர் இந்த காலை வேளையிலே பிரிக்க அவர் வாஞ்சையாய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே இருக்கிறதான சில காரியங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டுவிட ஆயத்தமாக இருக்கிறீங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளை, கர்த்தர் ரெண்டையும் வெவ்வேறாக பிரித்தார். ஆமென். ஹல்லேலூயா. ஆழத்தில் இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொல்கிறார். ஆமென். வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சத்தை கர்த்தர் நல்லதென்று கண்டார். ஆமென். ஹல்லேலூயா. கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், வறுமையாக இருக்கலாம், ஒழுங்கில்லாத அனுபவங்களாக இருக்கலாம், எப்பேற்பட்ட ஆழங்களாக இருந்தாலும் கர்த்தர் அதை எல்லாவற்றையும் நீக்கி வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொல்கிறார். வெளிச்சம் உண்டாயிற்று. இந்த காலை வேளையிலே குடும்பங்களிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே வெளிச்சம் உண்டாகட்டும். நீங்கள் அமிழ்ந்து போகத்தக்கதாக இருக்கிறதான உங்களுடைய பிரச்சனைகள், போராட்டம் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் அந்த ஆழத்திலிருந்து உங்களை வெளிச்சத்திலே கொண்டு வர விரும்புகிறார். ஆமென். வெளிச்சம் உண்டாக கடவது. கர்த்தர் வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தது போல இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் இருளான எல்லா காரியங்களையும் அகற்றி ஒரு வெளிச்சத்தை கட்டளையிட விரும்புகிறார். எத்தனை பேரால் விசுவாசிக்க முடியும்? கரை சேர்க்கிற தேவன் நம்முடைய தேவன். ஆமென். இருளில் இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த காலையிலே உங்களை வெளியே கொண்டு வர விரும்புகிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள், எப்பேற்பட்ட இருளின் ஆதிக்கத்திற்குள்ளே நீங்கள் இருந்தாலும், எப்பேற்பட்ட ஆழங்களுக்குள்ளே இருந்தாலும், இனி இவ்வளவுதான் என்று சொல்லி முற்றுப்புள்ளி வைத்திருந்தாலும், இல்லை இல்லை இல்லை, அந்த இடத்திலிருந்து என் தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். அந்த குறிப்பிட்ட பிரச்சனையிலே, அந்த வியாதியிலே கர்த்தர் இந்த காலை வேளையிலே அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆழங்களிலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தர் அற்புதங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எத்தனையோ பிள்ளைகள் ஆழங்களுக்குள்ளே இருக்கிறாங்கப்பா, இருளுகளுக்குள்ளே மூழ்கி இருக்கிறாங்க அப்பா. அப்பேற்பட்ட பிள்ளைகளை வெளிச்சத்திடத்திற்கு கொண்டு வருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, பிரச்சனையிலும் போராட்டத்திலும் வேதனையிலும் வியாதியிலும் கஷ்டத்திலும் நெருக்கத்திலும் இருக்கிற பிள்ளைகள் உம்மை நோக்கி கூப்பிட கர்த்தர் உதவி செய்வீராக. கூப்பிடுகிற எளியவனுக்கும் ஆண்டவரே, கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கு கூட ஆகாரம் கொடுக்கிற என் தேவன், உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளை கர்த்தர் வெளிச்சத்திடத்திற்கு கொண்டு வருவீராக. இருளின் ஆதிக்கங்கள் மறையட்டும் கர்த்தாவே, ஆழங்கள் மாறட்டும் ஆண்டவரே. கர்த்தர் கரை சேர்ப்பீராக தகப்பனே. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காக நன்றி. இதை கேட்கிற பிள்ளைகளை கர்த்தர் தைரியப்படுத்துவீராக ஆண்டவரே. வெளிச்சத்திற்கு நேராக கொண்டு வந்து நிறுத்துவீராக அப்பா. ஒரு ஆசீர்வாதம், நன்மை, விடுதலை குடும்பங்களிலே உண்டாவதாக. உம்முடைய வார்த்தை கிரியை செய்யட்டும். கர்த்தருடைய வார்த்தை விருதாவாய் திரும்பாதபடிக்கு இருதயங்களிலே கர்த்தர் பேசுவீராக. கர்த்தர் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.